பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
மித்து, செம்மையா குளிருதுல. அப்பா என்னடி இது, இவ்வளவு மழை பெய்யுது?
ஆமா வைஷு, செம்மையா மழை பெய்யுதுல. அப்படியே இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு ஒரு ஐஸ்கிரீம் இல்லைன்னா குல்ஃபி சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? சப்பா ஹெவன்டி அதெல்லாம்.
என்னது இவ்வளோ மழையில ஐஸ்கிரீம் இல்லைன்னா குல்ஃபி சாப்பிடணும் போல இருக்கா? அடிப்பாவி, எனக்கு அப்படியே இவ்வளோ குளிர்ல சூடா ஒரு மசாலா டீயும் அப்படியே சுட சுட பஜ்ஜியும் சாப்பிட்டா செம்மையா இருக்கும்னு தோணுதுடி.
என்னது டீயும் பஜ்ஜியும் சாப்பிடணும் போல இருக்கா? ம், அடி போடி நீ வேற. எனக்கு இந்த மழைக்கு அப்படியே ஒரு குல்ஃபி இல்லைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா செம்மையா இருக்கும்னு தோணுது. வைஷு வைஷு வாயண்டி, நீ நானும் போய் அப்படியே குல்ஃபி சாப்பிட்டு வரலாம்.
என்னது இந்த மழையில நீயும் நானும் போய் குல்ஃபி சாப்பிட்டு வரலாமாவா? ம் மேடம் டைம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்களா? சரி டைமை கூட விடு, மழை எவ்வளோ பெய்யுதுன்னு பாத்தியா? ஆ லக்ஷ்மி அம்மா எப்படி வெளியில விடுவாங்க? ஆ
வைஷு, நீ சொல்றதும் சரிதாண்டி, லக்ஷ்மி அம்மா கண்டிப்பா விட மாட்டாங்க தான். ஆனா எனக்கு என்னமோ தெரியலடி, ஐஸ்கிரீம் இல்லைன்னா குல்ஃபி ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணும் போல இருக்கு. அதுவும் என்னமோ தெரியலடி, இந்த மழைக்கு அப்படியே ஒரு பாதாம் குல்ஃபியை சாப்பிட்டா செம்மையா இருக்கும்டி.
ம் இருக்கும்டி இருக்கும். எப்படி மித்து உனக்கு மட்டும் இவ்வளோ டிஃப்ரெண்டாக டேஸ்ட் இருக்கு? ஆ ம் எல்லாரும் நார்மலாகவே மழைக்கு பஜ்ஜி, டீ, காஃபி இந்த மாதிரி தான் சூடாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. நீ ஒருத்தி தாண்டி ம் மழையும் சில்லுன்னு இருக்கும், அதோட நீ ஐஸ்கிரீமும் சில்லுன்னு சாப்பிடுவ.
அதெல்லாம் அப்படிதான். நீ வேணும்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருடி, கண்டிப்பா செம்மையா இருக்கும்.
ஏண்டி ஏன் நான் ட்ரை பண்ணிட்டு மறுநாள் ஜன்னி வந்து படுத்துக்க வேண்டியதான். அட ஏண்டி நீ வேற. ம் மித்து, ஆக மொத்தம் இந்த டைம்ல ம் நான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட மசாலா டீ பஜ்ஜியும் கிடைக்க போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீ ஆசைப்படுற குல்ஃபி இல்லைன்னா ஐஸ்கிரீம் கிடைக்கிறதுக்கும் சுத்தமா வாய்ப்பு கிடையாது. அதனால ரெண்டு பேரும் மூடிக்கிட்டு தூங்கலாம் வா.
வைஷு, நீ சொல்றதாண்டி சரி. கண்டிப்பா இந்த டைம்ல நமக்கு மசாலா டீயும் கிடைக்க போறதில்ல, அதோட ஐஸ்கிரீமும் கிடைக்க போறதில்ல. பேசாம ரெண்டு பேரும் தூங்கலாம் தான். ஆனா வைஷு வாயேன், அட்லீஸ்ட் ஐஸ்கிரீம் இல்லைனாலும் சும்மா வச்சு மழையில போய் நனைஞ்சிட்டு வரலாம்.
என்னது சும்மா போய் மழையில நனைஞ்சிட்டு வரணுமா? அம்மா தாயே ஆளை விட்டுருமா. ம் நீ எவ்வளோதான் மழையில நனைஞ்சாலும் உனக்கு சளி ஜுரம் இந்த மாதிரி எதுவுமே வராது. ஆனா எனக்கு அப்படி இல்லம்மா, எனக்கு லைட்டா தண்ணி சில்லுன்னு இருந்தாவே உடனே கோல்ட் ஆயிடும். ஏன்டி நீ வேற?
ஐயோ ஆமால. ம் ஆனா என்னமோ தெரியலடி, எனக்கு மழையில நல்லா ஜோரா நனையணும் போல இருக்கு. ம் பேசாம நான் மட்டும் போய் நனைஞ்சிட்டு வரட்டுமா?
என்னது நீ மட்டும் போய் நனைஞ்சிட்டு வர போறியா? மித்து, இந்த விஷயம் மட்டும் லட்சுமி அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? அதோட எவ்வளவு மழை பெய்யுது பாருடி. மழை கொஞ்சம் நின்னாலும் பரவாயில்ல, மழை சுத்தமா நிக்கவே இல்லடி. எவ்வளவு ஃபோர்ஸா பெஞ்சிட்டு இருக்கு பாரு. இதுல போய் நனைய போறியா நீ? ஹா
ஐயோ வைஷு, இந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸா மழை பெய்யும் போது நனையிற சுகமே தனிடி. என்ன வைஷு இப்படி சொல்ற நீ? வைஷு வைஷு ப்ளீஸ் டி, நான் போய் நனைஞ்சிட்டு வந்துடுறேன். ஓகே, நீ லட்சுமி அம்மா கிட்ட சொல்லாத, ஓகேவா?
என்னது லட்சுமி அம்மா கிட்ட சொல்லாம இருக்கணுமா? எம்மா தாயே, இந்த விபரீத விளையாட்டுலாம் வேண்டாமா. ஏன்னா எப்படி லட்சுமி அம்மா மார்னிங் கண்டுபிடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. உன்னை ஏன் விட்டேன்னு என்னதான் சொல்லுவாங்க. அதனால ஒழுங்கா மூடிக்கிட்டு தூங்கலாம் வா.
வைஷு, என் வைஷு டார்லிங்ல, please D please please please, எனக்கு நனையணும் போல இருக்குடி.
ஐயோ என்னடி இப்படி சொல்ற நீ? ஆ ம் சரி ஓகே, லக்ஷ்மி அம்மா கிட்ட நான் சொல்லலை. ஆனால் மழை ரொம்ப ஃபோர்ஸாக பெய்யுது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு ஓகேவா? மழை கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் போய் நனைச்சிட்டு வந்துரு, அதுவும் ஒரு டென் மினிட்ஸ் தான் ஓகே?
ஆ okay okay D, thank you thank you thank you so much.
ம் சரி சரி, ஆனால் கன்ஃபார்ம் டி, லக்ஷ்மி அம்மா காலையில் எனக்கு அர்ச்சனை கொடுப்பாங்க, உன்னையே மழையில நனைய விட்டேன்னு.
வைஷு, லக்ஷ்மி அம்மா கிட்ட அர்ச்சனை வாங்குறது நீ என்ன புதுசா? ம்
ம் சரி சரி, கம்பெனி ரகசியத்தை வெளியில சொல்லாதடி, அப்புறம் என்னோட இமேஜ் டேமேஜ் ஆயிடும் சரியா? ம் சரி மித்து, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் அப்படியே மழை நின்னுட்டான்னு பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ போய் நனையலாம் ஓகே?
ம் ஓகேடி. கடவுளே கடவுளே, சீக்கிரமா மழை ஃபோர்ஸா பெய்யறது நிக்கணும். அதுக்காக ஃபுல்லா நின்றக்கூடாது, கொஞ்சம் பெஞ்சாதான் நனையும் போது செம்ம ஜாலியா இருக்கும். ஐயோ, இந்த டைம்ல யார் கால் பண்றான்? ம் ஹிட்லர், இவன் எதுக்கு இந்த டைம்ல கால் பண்றான்? கடவுளே. ம் நேர்ல கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்ன மாதிரி ஃபோன்லயும் அது மாதிரி ஏதாச்சும் நடத்த ஆரம்பிச்சிருவானா? ம் எதுக்கு இப்போ கால் பண்றான்?
ம் அது சரி, நான் ஃபோன் பண்ண உடனே எடுக்க மாட்டான். திமிரு பிடிச்சவன். எவ்வளவு நேரமா கால் பண்ணிட்டு இருக்கேன், அட்டன் பண்றானா பாரு. இருடி இரு, நீ அட்டன் பண்ற வரைக்கும் நான் விட மாட்டேன்டி.
ஐயோ, இவன் விட மாட்டான் போல இருக்கே, இப்படி கண்டினியூஸாக கால் பண்ணிட்டே இருக்கான். ம் என்ன பண்றது? அட்டன் பண்ணலாமா? ஐயோ, அட்டன் பண்ணா ரொம்ப நேரம் பேசுவானே, ரொம்ப நேரம் பேசினா என்னால் மழையில நனையவே முடியாதே. ம் என்ன பண்றது?
ம் என்ன இவ எடுக்கவே மாட்டேங்கிறான். ம் ஒருவேளை ஃபோன் அட்டன் பண்ணலாமா வேணாமான்னு கையில வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பாளோ. செஞ்சாலும் செய்வா இவ, திமிரு பிடிச்சவ. இருடி இரு.
ஐயோ, விட மாட்டேங்கிறானே. ம் சரி, பேசாம அட்டன் பண்ணிடலாம். ம் ஹலோ.
ஹாய் மித்து பாப்பா.
ஐயோ, இப்போ எதுக்கு நீ கால் பண்ணிருக்கா?
என்னடி நான் எவ்வளவு ஆசையா உங்ககிட்ட பேசலாம்னு கால் பண்ணா நீ என்னடி எடுத்தோடனே எதுக்கு கால் பண்ணிருக்கேன்னு கேக்குறா? ஹா ம் வேற எதுக்கு கால் பண்ணுவாங்க? லவ் பண்ணதான்.
என்னது லவ் பண்ணவாவா? ஐயோ, நீ திருந்தவே இல்லையா?
ஏய் இருடி, நீ என்னடி நான் ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணவான்னு கூப்பிட்ட மாதிரி இப்படி ஓவரா பண்றா? ஹா ம் நான் என் பொண்டாட்டி கிட்ட தான் லவ் பண்ணவான்னு சொல்லி கூப்பிட்டேன் சரியா?
ஐயோ கடவுளே, ஐயோ உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் என்ன லவ் பண்றது மட்டும் தான் உனக்கு வேலையா?
என்ன மித்து பாப்பா இப்படி கேட்டுட்ட? ம் உனக்கே தெரியும்ல மாமா இவ்வளோ பெரிய பிசினஸ் மேன்னு. பின்ன என்ன பார்த்து உனக்கு வேற வேலையே இல்லையான்னு கேக்குறா? ஹா ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, எனக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் என் மித்து பாப்பாவை லவ் பண்றதா ஃபர்ஸ்ட் வேலையே.
ஐயோ ஐயோ, ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற? என்ன பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையா?
அதேதான் மித்துக்குட்டி, மாமாவும் உங்ககிட்ட கேக்குறேன், என்ன பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
ம் தெரியல. போதுமா? அம்மா இப்போ எதுக்கு நீ கால் பண்ணிருக்கா?
ம் அது வந்து என் மித்து பாப்பாவுக்கு இன்னைக்கு நைட்ல கிளாஸ் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதனாலதான்.
என்னது கிளாஸ் எடுக்க போறியா? ஐயோ, ஏன் இப்படி என்ன படுத்துற? ஐயோ ஐயோ, வர வர ரொம்ப ஓவரா போற. நேர்ல தான் கிளாஸ் அது இதுன்னு என்னென்னமோ பண்றேன்னு பார்த்தா எதுக்கே இப்படி ஃபோன் பண்ணி என்ன டார்ச்சர் பண்றா? மோகனே, நீ மட்டும் நேர்ல இருந்துன்னு வச்சுக்க, அவ்வளோதான், நடக்கிறதே வேற.
பரா என் மித்து பாப்பாவுக்கு அப்போ என்னை இப்போ நேர்ல பார்க்கணும் போல இருக்கு, அப்படித்தானே மித்து பாப்பா?
என்னது ஐயோ நான் எப்படி அப்படி சொன்னேன்?
ம் நீ சொன்னது எனக்கு அப்படிதான் காதுல விழுந்துச்சு. சரி ஓகே, மாமாவுக்கும் இப்ப மூடு மாறிடுச்சு. சோ நம்ம போன்ல பேசுறதை நிறுத்திட்டு நேர்ல மீட் பண்ணலாமா?
என்னது நேர்லையா? ஐயோ நீ பைத்தியமாயா?
ஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இப்போ என் மித்து பாப்பாவை நேர்ல பார்க்கணும். இல்லைன்னா நைட் ஃபுல்லா நான் இப்படியே தான் ஃபோன் பேசிட்டே இருப்பேன், நீயும் பேசிட்டே இரு.
என்னது? ஐயோ வர வர உன் சேட்டை ரொம்ப அதிகமா போயிட்டியா? என்னையா பேசுற நீ? நீ உங்க வீட்ல இருக்க, நான் எங்க வீட்ல இருக்கேன். ரெண்டு பேரும் என்ன பறந்து வந்தா மீட் பண்ண முடியும்? ஐயோ ஐயோ அதோட வெளியில பாத்தியா எவ்வளவு மழை பெய்யுதுன்னு? ஐயோ ஐயோ எப்படி என்ன இந்த டைம்ல கால் பண்ணி படுத்துற?
அப்போ மேடம்க்கு இந்த டைம்ல மீட் பண்றதெல்லாம் ப்ராப்ளம் இல்ல. நீ உங்க வீட்ல இருக்க, நான் எங்க வீட்ல இருக்கேன். சோ எப்படி மீட் பண்ண முடியும் அப்படிங்கறதுலதான் ப்ராப்ளம். என்ன மித்து பாப்பா, அப்படித்தானே?
ஐயோ இவன் என்ன எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுக்கிட்டே இருக்கான். கடவுளே. ஐயோ அப்படிலாம் இல்லையா? இங்க பாரு, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கா சுத்தமா நேரம் இல்லை. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போன சொல்ல போனை வைக்கிறேன்.
என்னது போனை வைக்கிறியா? மொபைல் நீ மட்டும் போனை கட் பண்ணு, அவ்வளவுதான். லட்சுமி ஆண்டிக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுவேன், பரவாயில்லையா?
என்னது லட்சுமி அம்மாவுக்கு கால் பண்ணுவியா? ஐயோ ஐயோ எனக்கு ஏன் அப்படி போட்டு படுத்துற? கடவுளே. ஐயோ என்ன தயா உனக்கு பிரச்சனை?
என்ன மித்து பாப்பா இப்படி கேக்குற? அதான் சொன்னனே, எனக்கு இப்பவே பொண்ணை நேர்ல பார்க்கணும்.
ஐயோ ஐயோ நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? இப்ப எப்படியா நேர்ல பார்க்க முடியும்? நீ உங்க வீட்ல இருக்க, நான் எங்க வீட்ல இருக்கேன், புரியுதா உனக்கு?
ஐயோ ஆமால, நீ சொல்றது சரிதாண்டி. நான் எங்க வீட்லயும் நீ உங்க வீட்ல இருந்தா எப்படி மீட் பண்ண முடியும்?
அப்பா இப்ப வச்சு புரிஞ்சதா? கடவுளே. ஐயோ ஆமாயா ஆமா. சரி ஓகே, நான் போனை வைக்கட்டுமா?
கே இருடி இரு. இங்க பாருங்க மித்து பாப்பா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நான் எங்க வீட்லயும் நீ உங்க வீட்ல இருந்தா மீட் பண்ண முடியாதுதான். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தாதான் மீட் பண்ண முடியும். சோ
ஐயோ இவன் இங்க என்ன பேசுறான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ என்னையா பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன மித்து பாப்பா சொல்ற, உனக்கு ஒண்ணும் புரியலையா? ஐயோ இப்போ என்ன பண்றது? ஒருவேளை போன்ல பேசுறதுனாலதான் உனக்கு ஒண்ணும் புரியலன்னு நினைக்கிறேன். நீ பேசாம டெரஸ்க்கு வாயேன், நம்ம நேர்லயே பேசலாம். அப்போ உனக்கு கண்டிப்பா எல்லாமே புரியும்.
என்னது டெரஸ்க்கு வா, நேர்ல பார்க்கலாமா? ஐயோ இப்போ இப்படி என்ன சொல்ற? எங்க இருக்க நீ?
அதான் சொன்னேடி, டெரஸ்க்கு வா நேர்ல பாக்கலான்னு. பின்ன எங்க இருக்கனா டெரஸ்ல தான் இருக்கேன்.
என்னது டெரஸ்லயா? யாரு வீட்டு டெரஸ்ல?
இது என்னடி கேள்வி? மித்து பாப்பாவை பார்க்கணும்னா மித்து பாப்பா வீட்டு டெரஸ்ல தானே நிக்க முடியும். உங்க வீட்டு டெரஸ்ல தான் நிக்கிறேன். ஒழுங்கா இப்ப போனை கட் பண்ணிட்டு டெரஸ்க்கு வா. ரொம்ப நேரமா மழையில நிக்கிறேன்டி, ரொம்ப குளிருது. ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரம் வா.
என்னது எங்க வீட்டு டெரஸ்லயா? ஐயோ ஐயோ அங்க என்ன பண்ற நீ? கடவுளே. ஐயோ யாராச்சும் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? ஐயோ ஐயோ முதல்ல அங்க கிளம்பியா நீ?
ஐயோ ஆமால, இந்த டைம்ல யாராச்சும் என்ன டெரஸ்ல பார்த்தாங்கன்னா தப்பா தான் நினைப்பாங்க. ஐயோ மித்துக்குட்டி, பின்னையே நீ டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. சீக்கிரம் டெரஸ்க்கு வா, நம்ம மீட் பண்ணிட்டு நான் சீக்கிரமா கிளம்பிடுறேன்.
என்னது டெரஸ்க்கு வரணுமா? ஐயோ என்னடி விளையாடுறியா நீ? இங்க பாரு, என்னால வர முடியாது, உடனே எங்க கிளம்பு.
என்னது கிளம்பணுமாவா? அடியே உன்னை பாக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு மழையில எவ்வளவு டிராபிக்ல டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்னு தெரியுமா?
அதோட ஏனியில பைப் மேல எல்லாம் ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு டெரஸ்க்கு வந்திருக்கேன்டி. நீ என்னடானா இப்படி பொசுக்குன்னு கிளம்புன்னு சொல்ற? இங்க பாரு மித்து பாப்பா, உன்னை பாக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு மலர்ல அவ்வளவு குளிர்ல நின்னுட்டு இருக்கேன். ப்ளீஸ் டி, ப்ளீஸ் ப்ளீஸ் வா வா.
ஐயோ ஐயோ, உன்னை யார் இந்த டைம்க்கு வர சொன்னது? ஐயோ இங்க பாரு, என்னால வர முடியாது, நீ ஒழுங்கா வந்த வழியிலே அப்படியே போயிடு.
என்னது வந்த வழியை பார்த்துட்டு போகணுமா? இங்க பாருடி, நீ வர வரைக்கும் நான் இப்படியே தான் மலையில நனைஞ்சுக்கிட்டே அப்படியே குளிர்ல நிப்பேன் தான்.
ஐயோ நீ என்ன பைத்தியமாயா? ஐயோ ஐயோ நான் சொல்றது கேளு. இங்க பாரு, செம்மையா மழை பெய்யுது, ஒழுங்கா நீ கிளம்பு.
முடியாது, நீ வர வரைக்கும் நான் டெரஸ்லயே தான் இருப்பேன். சரி ஓகே, நான் போனை வைக்கிறேன், நீ சீக்கிரமா வா.
ஐயோ இரியா. ஐயோ இவன் என்ன போனை வச்சிட்டான் கடவுளே. இவன் என்ன இந்த டைம்க்கு டெரஸ்க்கு வா, இல்லைன்னா நான் போக மாட்டேன், இங்கே தான் நிப்பேன்னு சொல்றான். ஐயோ இப்போ என்ன பண்றது? என்னால போக முடியாதுப்பா, இவன் மாடியில நிக்கட்டும், அப்பதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும். ஹா என்னால போக முடியாது மித்து, என்னாலும் சரி நீ நீ அவன் கூப்பிட்டான்னு டெரஸ்க்கு போவாதடி.
உஃப், சப்பா செம்மையா மழை பெய்யுது, எவ்வளவு குளிருது. ம் இவ வருவாள மாட்டாளாம் கடவுளே. ம் ரொம்ப நேரமா மழையில் நிக்கிறது வேற, ரொம்ப குளிருதே.
ம் மித்து எங்க காணோம்? அது சரி, நம்மளே மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குடி, நீ போயிட்டு சீக்கிரமா வந்துரு சொல்லலான்னு பார்த்தா ம் அவளே போயிட்டாளா? ம் அது சரி சரி ஓகே, நம்ம தூங்கலாம்.
ஆ என்னது இப்படி குளிருது? ம் இவ உண்மையாவே வரமாட்டா போல இருக்கே. டி ஆதி, என்னடா உன் பாடு இப்படி ஆயிடுச்சு கடவுளே. ஆ இருந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், என் மித்து பாப்பா வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஹை மித்து பாப்பா, எனக்கு தெரியும் டி நீ வருவனு. I love you love you love you மித்துக்குட்டி.
ஐயோ ஐயோ கத்தாதயா, இப்போ எதுக்கே கத்துற நீ? ஹா இங்க பாரு, நான் உன்னை வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்றதுக்காக தான் வந்தேன், மற்றபடி நீ நினைக்கிறதுக்காகலாம் நீ கூப்பிட்டெல்லாம் ஒன்றும் வரல, சரியா?
ஓ அப்படியா? ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஐயோ இங்க பாரு, நீ நம்புனாலும் நம்பலினாலும் அதுதான் உண்மை. சரி ஓகே, நேர்ல பார்க்கணும்னு சொன்ன பாத்துட்டியா? சரி ஓகே, கிளம்பு கிளம்பு, யாராச்சும் பாத்துட்டு போறாங்கயா, கிளம்பு.
என்னது பாத்துட்டீங்கன்னா கிளம்பா? ம் அது சரி. ஹே, இப்ப எதுக்கு நீ துரத்துறதுலே இருக்கா?
ஐயோ ஜோ சின்னையா பேசுற நீ, யாராச்சும் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஃபிளாட்ல ஒன்றும் நாங்க மட்டும் இல்ல சரியா, நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஐயோ யாராச்சும் பார்த்தாங்கன்னா ரெண்டு பேரும் தப்பா நினைப்பாங்க, அதான் சொல்றேன், ஒழுங்கா கிளம்பு.
ம் சரி சரி ஓகே ஓகே, நான் கிளம்புறேன். ஆனா மித்து பாப்பா, ரொம்ப மழை பெய்யுது, மாமா வேற ரொம்ப நேரமா மழையிலேயே நின்று நின்று ரொம்ப குளிர்துடி. சோ
சோ
சோ இந்த குளிருக்கு மாமாவுக்கு நல்லா இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா கூட.
என்னது? இங்க பாரு, என்னால அதெல்லாம் தர முடியாது, ஒழுங்கா கிளம்பிடு.
ம் அப்படியா? ம் நீ கொடுக்கலனா பரவாயில்ல, ஆனா எனக்கு ரொம்ப குளிர்துடி, அதனால நானே கொடுக்குறேன்.
ஐயோ இங்க பாரு, பார்வை சரியில்லை, ஒழுங்கா தள்ளி போயிடு.
முடியாது மித்து பாப்பா, நான் கொடுக்க வந்ததை கொடுத்துட்டு தான் கிளம்புவேன்.
ஐயோ என்னையா பண்ற நீ? ஐயோ, யாராச்சும் வந்துருவாங்கயா, ப்ளீஸ் என்ன விடு.
ம்ஹும். நான் தான் சொன்னேனே மித்து பாப்பா, கண்டிப்பா நான் கொடுக்க வந்ததை கொடுத்துட்டு தான் கிளம்புவேன்னு. ஸோ இப்போ நீ என்ன பண்றேன்னா, ம், உன் கண்ணை பார்த்தாவே எனக்கு என்னென்னமோ தோணுதுடி. ம், ஆனா கொடுக்க வந்ததை மட்டும் கொடுத்துட்டு போலாம் தான் நான் நினைக்கிறேன். அதனால நீ கண்ணை முடிக்கோ, நான் கொடுக்க வந்ததை சீக்கிரம் கொடுத்துட்டு கிளம்பிடுறேன். ஓகே?
ஐயோ, என்னையா பேசுற நீ? இங்க பாரு, நீ அதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேணாம், முதல்ல கிளம்பியா.
என்னது? ம், இங்க பாருடி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் கொடுக்க வந்ததை கொடுத்துட்டு தான்ப்பா கிளம்புவேன். ம், அதனால நீ ஒழுங்கா கண்ணை மூடனா கொடுக்கறத கொடுத்துட்டு சீக்கிரமா கிளம்புவேன். இல்லைன்னா இப்படியே இங்கேயே தான் நிப்பேன். ம், பரவாயில்ல, ம், உன்னை நல்லா பக்கத்துல வச்சுக்கிட்டு நிக்கிறது கூட நல்லா தாண்டி இருக்கு இந்த குளிருக்கு.
சின்னது, ஐயோ ஐயோ, ஏன் இப்படி என்ன படுத்துற கடவுளே. ஐயோ, சின்னையா அப்படி கொடுக்கணும்?
ஆ, நான் தான் சொன்னேனேடி, நீ கண்ணை மூடு, நான் கொடுக்குறேன்.
ஐயோ, இவன் என்ன கொடுக்க போறான்னு வேற தெரியலையே. ம் யாராச்சும் பார்த்துட்டா என்ன பண்றது கடவுளே. ம் இப்போதைக்கு வேற வழியும் இல்லை. ம் சரி, கண்ணை மூடுவோம். ம் சரி சரி, கண்ணை மூடுறேன், போதுமா?
மித்து பாப்பா, I love you. சரி ஓகே, நான் கொடுக்க வந்ததை கொடுத்துடட்டுமா?
ம் வேணான்னு சொன்னா விடவா போற? ஆ ம்
ம் சரிங்க மேடம், கண்ணை மூடினதெல்லாம் போதும், கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க.
ஐ குல்ஃபி.
ம் சரி சரி, இது குல்ஃபி தான். இந்த அப்படி உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ என்னது, எனக்கு வாங்கிட்டு வந்தியா? ஆனா எதுக்காக திடீர்னு?
இது என்னடி கேள்வி? ஹா, உனக்கு தான் மழையில நனைஞ்சுக்கிட்டே குல்ஃபி சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, ஹா, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏய் இரு இரு, எனக்கு மலையில நனைஞ்சுக்கிட்டு குல்ஃபி சாப்பிட்றது பிடிக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இவ என்ன திடீர்னு இப்படி கிராஸ் கொஸ்டின் கேக்குறா? ம் வைஷு தான் சொன்னாங்கன்னு தெரிஞ்சா லபதுபா லபதுபான்னு குதிப்பாளே. ம் என்ன பண்றது? சரி சமாளிப்போம்.
சோ உன்கிட்ட தான் கேட்குறேன், உனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ- ஆமா தெரியும் தான். இப்போ அதுக்கு என்ன?
ம் அதை தான் கேட்குறேன், உனக்கு எப்படி தெரியும்னு.
ஆ ஆமால, எனக்கு எப்படி தெரியும் எப்படி தெரியும்? ஹா, ஏய் இது என்னடி கேள்வி? நீ தானடி ஒரு டைம் வீட்டில் ஒன்று ட்ராப் பண்ண வரும்போது மலையில போய் டான்ஸ் ஆடினேன். அதனால தான் நானே கெஸ் பண்ணி கண்டிப்பா மலையில டான்ஸ் ஆனாங்கன்னா அ, குல்ஃபி சாப்பிடவும் பிடிக்கும்னு நானே கெஸ் பண்ணி நானே தான் வாங்கிட்டு வந்தேன். போதுமா?
ஆ அப்படியா?
ஐயோ, இது என்னடி கேள்வி? ஏண்டி, உனக்கு மலையில குல்ஃபி சாப்பிடுறதுனா ரொம்ப பிடிக்கும் தானே? பின்ன எதுக்குடி கையில வச்சுட்டு இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா? ஆ, இங்க பாரு, ஆல்ரெடியே கொஞ்சம் உருகிடுச்சு தான். இதை உருகாம இருக்கிறதுக்குள்ளார நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். மிச்சமும் உருகிட போதுடி. ப்ளீஸ் டி சாப்பிடுறி. ரொம்ப கஷ்டப்பட்டு ம், எங்கேயுமே குல்ஃபி கிடைக்கல தெரியுமா? உனக்காக மூடி இந்த கடையை திறக்க சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ப்ளீஸ் ஒழுங்கா சாப்பிடு.
ஆ அப்போ நீ இதை கொடுக்கணும் தான் டெரஸ்க்கு வர சொன்னியா என்ன?
ம் ஆமாண்டி, உனக்கு குல்ஃபி கொடுக்கறதுக்காக தான் உன்னை டெரஸ்க்கே வர சொன்னேன். ஏன்டி இப்படி கேக்குறா? ஆ? ஓ, ஏன் மேடம் வேற ஏதாச்சும் நான் கொடுப்பேன்னு எதிர்பார்த்தீங்களோ?
என்னது ஜூ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். குல்ஃபி ரொம்ப நேரமா உருகிட்டு இருக்கு, சீக்கிரம் சாப்பிடுறீ, நான் கிளம்புறேன். எனக்கு வேற செம்மையா குளிருது, இதுக்கு மேல இங்க இருந்தா அது சரியா வராது. அதனால நான் ஒழுங்கா கிளம்புறேன், நீ சீக்கிரம் சாப்பிடு.
ஜூ ஜூ நீ பைத்தியமா? ஜூ, இந்த குல்ஃபி கொடுக்கறதுக்காக இவ்வளோ தூரம் டிரைவ் பண்ணிட்டு வந்த, அதுவும் இவ்வளோ மலையில குளிரோட நின்றுட்டு இருந்தா?
ம், நீ சொல்றது சரிதான். ஆனாலும் என் மித்து பாப்பாவுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த குல்ஃபியை பார்த்தோன்னே உன் முகத்துல ஒரு சந்தோஷம் வந்துச்சுல, அந்த சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். சரி ஓகே, நீ சாப்பிடு. என்ன எவ்வளவு நேரம் தான் கையிலேயே வச்சிட்டு இருப்பா?
ஆ சரி ஓகே, அதான் என்கிட்ட கொடுத்துட்டல, அட்லீஸ்ட் இப்போ வச்சு கிளம்பேன். நீ வேற ரொம்ப நேரமாக மழையில் நின்றுப்ப போல, உன் உடம்புலாம் ரொம்ப நடுங்குது, ப்ளீஸ் கிளம்பு.
ஆமாண்டி, குளிர்ல உடம்புலாம் ரொம்ப நடுங்குது. கிளம்பணும் தான், பட் நீ ப்ளீஸ் சாப்பிட. நான் உனக்காக தான் ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்தேன். மித்து பாப்பா சாப்பிட்றதை மட்டும் பார்த்துட்டு நான் உடனே கிளம்பிடுறேன். ஓகே, சாப்பிடு. ஏய் பொறுமையா சாப்பிடுறீ, இப்போ எதுக்கு இவ்வளவு அவசரமா சாப்பிடுற? இங்க பாரு, நான் ஒன்னும் புடுங்கெல்லாம் சாப்பிட மாட்டேன், ஒழுங்கா நீ பொறுமையாவே சாப்பிடு.
ஆ சரி சரி, உனக்கு வேண்டாம்.
என்னது இவ்வளவு நேரம் மழையில நனைஞ்சதுக்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இதுல குல்ஃபி சாப்பிட்டேன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக வேண்டியதான். ஆ இல்ல இல்ல எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
ஜோ இங்க பாரு, நான் குல்ஃபி சாப்பிட்டு முடிச்சிட்டேன், போதுமா? சரி ஓகே, இப்போ வச்சு கிளம்பு, உடம்புலாம் உனக்கு ரொம்ப நடுங்குது, ப்ளீஸ் கிளம்பு.
ம் சரிடி, நான் கிளம்புறேன். அப்புறம் நீ ரொம்ப நேரம் இங்கே நிக்காத, நீ ஒழுங்கா கீழே போ சரியா? அப்புறம் போனோடனே தலையை நல்லா துவட்டு. ஓகே?
ஐயோ சரியா சரி, முதல்ல கிளம்பு.
சரி சரிடி, கிளம்புற இரு.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
ஆ இல்லை அது இடி இடிச்சதா, அதான் சாரி. சரி ஓகே, நீ கிளம்பு, நானும் கீழே போறேன். ஹீ என்ன பண்ற நீ, கையை விடு.
மித்ரா ப்ளீஸ்
ஆ இல்லை நான் இப்போ போறேன்.
ப்ளீஸ் டி.
காதல் சடுகுடுகுடு கண்ணை தொடு தொடு, காதல் சடுகுடுகுடு கண்ணை தொடு தொடு. சிற்றலையே கரை வந்து வந்து போகும் மலையே, என்னை தொடுவாய் மெதுவாய் படர்வாய் என்றால் நுரையாய் கரையும் மலையை. தொலைவில் பார்த்தாய் ஆமாம் என்கின்றாய், அருகில் வந்தாய் இல்லை என்றாய். நகிர நகிர நகிரா ஓ விலகிடா நகிரா ஓ நகிரா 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 ஓ விலகிடா நகிரா ஓ போது குமரியாகி என்னை வெல்வாய் பெண்ணே, படுக்கை அறையில் குழந்தையாகி என்னை கொள்வாய் கண்ணே. காதல் சடுகுடுகுடு கண்ணை தொடு தொடு.
Mitra, I love you D.
ஐயோ மித்து, என்னடி பண்ற நீ? கடவுளே. அது அது என்ன என்ன விடு. ஜோ, இங்க பாரு, நான் கீழே போறேன், நீயும் கிளம்பிடு. பாய்.
ஏய் பார்த்து போடி. இங்க பாரு, கீழே போனோடனே ஒழுங்கா போய் தலையை தோட்டு நிறைய நினைச்சிட்டேன்.
ஆ ஜோ, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு.
ம் சரிங்க மேடம். அப்புறம் மனைவி, அது ஐ I love you மனைவி.
என்னையா? ஆ போயா லூசு.
ம் அது சரி. மித்து பாப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாதாடி. ஹா ம் ஆனா ஏன் நீ வாயை திறந்து சொல்ல மாட்டேன் தான் தெரியல. கூடிய சீக்கிரத்துல சொல்லுவேன், எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடி. I I love you மித்துக்குட்டி. அப்பா சமயம் குளிருதே, அவ போனோனே. ஆதி முதல்ல வீட்டுக்கு கிளம்புடா, அதான் நல்லது. என்னது இப்படி குளிருது? ஐயோ கடவுளே, என்னால என் தனியாவை மறக்க முடியல. கண்ணை மூடுனாவே அவன் ஞாபகம் தான் வருது. என்னால லைஃப் லாங் அவளை மறந்துட்டு இருக்க முடியுமா? இன்னைக்கு அவ என்ன ஒரு பார்வை பார்த்தாலே அதுல நான் சத்தியமா செத்துட்டேன்டி தன்யா, சத்தியமா செத்துட்டேன்டி. உன் பார்வை தாண்டி என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. உன் கண்ணை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சதுடி நான் பேசினதுனால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு. ஐயோ ஆனா ஆனா எனக்கு வேற வழி தெரியலடி தன்யா. இந்த இன்னைக்கு என்னால உன்னை மறக்க முடியலன்னா லைஃப் லாங் உன்னை மறந்துட்டு என்னால இருக்க முடியுமாடி? எத்தனையோ நாள் நீ எனக்கு கால் பண்ணி பேசும்போது, மெசேஜ் பண்ணி பேசும்போதெல்லாம் ஏன் இப்படி என்ன தொல்லை பண்றேன்னு நான் எத்தனையோ நாள் உன்னை திட்டிருக்கேன்டி. ஆனா சத்தியமா எனக்கு எனக்கு ஏக்கமா இருக்குடி. உன்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வராதா, ஒரு மெசேஜ் வராதான்னு போனையே பாத்துக்கிட்டு இருக்கேன்டி தன்யா. எத்தனையோ நாள் என் தன்யாவை நான் நிறைய திட்டிருக்கேன், ஏன்டி இப்படி டார்ச்சர் பண்றேன்னு. ஆனா அப்பவும் அவ என் பின்னாடியே தான் வருவா, வருண் வருண்னு. ஆனா இன்னைக்கு அவ என் முகத்தை கூட பார்த்து பேச பிடிக்காம போறான்னா அப்போ நான் பேசின வார்த்தை அவளை எந்த அளவுக்கு கொன்றிருக்கும். சாரிடி தன்யா, சாரிடி. என்னால உன்னை சத்தியமா மறக்க முடியாதுடி லைஃப் லாங். லாஸ்ட் வரைக்கும் உன்னோட நினைவுகள் மட்டும் எனக்கு இருந்தா போதுண்டி தன்யா. எந்த விதத்துலயும் உனக்கு நான் தகுதியானவனே இல்லடி, அதுதாண்டி உண்மை. எதை நம்பிடி உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? நான் உன்னை மறந்துடுறது ஈஸின்னு நினைச்சேன்டி. ஆனா நாளாக நாளாக தாண்டி தெரியுது அது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லைன்னு. தனியா உண்மையாவே நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டி தன்யா, ரொம்ப மிஸ் பண்றேன்டி. ஒரு பக்கம் ஆதி உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையாடான்னு டெய்லியும் கேட்கறான், ஒரு பக்கம் உன்னை என்னால மறக்கவும் முடியலடி. செத்துடலாம் போல இருக்குடி தன்யா.
வருண், இன்னைக்கு என்ன பார்த்தோன்னே என்கிட்ட பேசுவேன், சாரிடி நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுவேன்னு நான் நினைச்சேன் வருண். ஆனா உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணவே இல்லைல. நீ பேசுனது தப்புன்னு உனக்கு புரியவே இல்லைல வருண். அப்போ நீ தெரிஞ்சதான் என்ன பேசிருக்கியா? அப்போ நீ உண்மையாவே என்ன லவ் பண்ணவே இல்லையா வருண்? நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேனா? ஆனா இல்லையே வருண், உன் கண்ணில் நான் நிறைய டைம் எனக்கான காதலை நான் பார்த்திருக்கனே, அப்போ அதெல்லாம் பொய்யா வருண்? என்ன லவ் பண்ணவே இல்லையா?
நீ லவ் பண்ணியிருந்தனா உன் வாயிலேருந்து என்னை பார்த்து எப்படி வரும் அந்த ஒரு வார்த்தையை கேட்டிருந்திருப்ப. அப்போ நீ என்ன லவ் பண்ணவே இல்லை அப்படித்தானே? நான் தான் பைத்தியம் மாதிரி நீ என்ன லவ் பண்ற, ஆனா சொல்லதான் தயங்குறேன்னு உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேன் போல. இப்பதான் வருண் எனக்கு புரியுது, நீ என்ன லவ் பண்ணவே இல்லை இல்ல. அப்படி அடிக்கடி சொல்லுவியே வருண், உன்னை எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு. அது உண்மைதானா? நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேனா? ஆனா எனக்கு உன்னை மட்டும் தான் வருண் பிடிக்கும். நீ என்ன இவ்வளோ ஹர்ட் பண்ணி பேசிருக்க. இப்ப கூட என் மனசு உன்கிட்ட பேசணும்னு சொல்லுது வருண். நீ ஒரே ஒரு மெசேஜ் பண்ணினா கூட போதும்டா, அது எனக்கு போதும். ப்ளீஸ் வருண், என்கிட்ட பேசிடு. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது வருண். ப்ளீஸ் வருண், ப்ளீஸ் என்கிட்ட பேசு.